உங்க எல்லாத்துக்கும் தெரியும் அறிவியல் என்பது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது Philosophy என்னன்னு தெரியும். அறிவியல் என்பது உணர்தல் மூலமாக பெறப்பட்டது. கண்ணால பாக்கிறது கொண்டு, காதால கேட்கிறது கொண்டு, நாவினால சுவைப்பது கொண்டு, மூக்கினால நுகர்வதை கொண்டு, தொடு உணர்வால தொடுவதை கொண்டு பெறப்பட்ட தகவல்களுடைய அடிப்படையில ஆய்வை மேற்கொள்வதுதான் அறிவியல். தத்துவவியல் என்பது ஜட்ஜ்மெண்ட் அண்ட் பர்சீவிங், அதாவது ஒரு விஷயத்தை தீர்மானம் செய்த அடிப்படையிலையும் ஒரு விஷயத்தை புரிதல் அது அடிப்படையிலையும், அதை சுருக்கமா சொன்னா கருத்துணர்வு. நீங்க எப்படி அதை புரிந்து கொள்கிறீர்கள், எப்படி அதை எடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதன் அடிப்படையில உருவானது தான் தத்துவவியல். அதனுடைய அடிப்படையில் தான் தத்துவ ஞானிகள் பல அரிய கருத்துக்களை உலகுக்கும் சொன்னாங்க. இப்ப ஏற்கனவே இந்த சொன்ன உணர்தலுடைய அடிப்படையில கண்ணால விஷயங்கள், காதால விஷயம், நாவினால விஷயம், மூக்கினால் நுகர்வு விஷயம், தொடுக்கொடு விஷயத்துடைய அடிப்படையில அறிவியல் வல்லுநர்கள் சில கருத்துக்கள் சொன்னாங்க. அது அறிவியல். அப்போ அறிவியல் என்பது 100க்கு 100 மெட்டீரியலிஸ்டிக் சார்ந்தது, பொருள் நோக்கு நிலையை சார்ந்தது. Philosophy என்பது பொருளற்ற நோக்கு, நான் மெட்டீரியலிஸ்டிக் சார்ந்தது. ஏன்னா பொருளான விஷயங்களை நம்ம அறிவியல் பூர்ணமாக இருக்கு இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனா பொருளுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிவியல் பூர்ணமாக நம்ம இருக்கு இல்லைன்னு என்று சொல்ல முடியாது. அதுதான் philosophy. So which one should be put in first? இப்ப சொல்லுங்க, இது ரெண்டுல எதை நாம ஃபர்ஸ்ட் வச்சுக்கலாம்? டைப் பண்ணுங்க பாப்போம். Philosophy வச்சுக்கலாமா இல்ல Science எடுத்துக்கலாமா? உலக ரீதியில எது உயர்ந்ததா இருக்கு? அறிவியல் உயர்ந்ததா இருக்கா, தத்துவம் உயர்ந்ததா இருக்கா? டைப் பண்ணுங்க பாப்போம். சிலவங்க Science சொல்றாங்க, சிலவங்க Philosophy சொல்றாங்க. டாக்டர் ஆஃப் Philosophy பெரிய படிப்பா இல்ல டாக்டர் ஆஃப் Science பெரிய படிப்பா? சொல்லுங்க பாப்போம். அதாவது டாக்டர் ஆஃப் Science PhD பிறகு 5 வருஷம் கழிச்சு படிக்க கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவார்டு. அறிவியல் பூர்ணமாக இன்னைக்கு உலக ரீதியாக மெட்டீரியலிஸ்டிக் வச்சு பார்த்தா அறிவியல் தான் உயர்ந்தது, அறிவியல் தான் உயர்ந்தது. அப்ப Philosophy என்பது என்ன? ஆனா நான் சொல்லுறேன், இஸ்லாமிக் சைக்காலஜியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல Philosophy தான் பெருசு. எந்த அடிப்படையில நான் சொல்றேன் யாரும் சொல்லுங்க பார்ப்போம். ஆனா பொதுப்படையாக எனக்கு வந்து அப்ளைட் சைக்காலஜில என்கிட்ட கேட்டா நான் வந்து Science தான் பெருசும்பேன். அதே இஸ்லாமிக் சைக்காலஜில வந்து என்கிட்ட கேட்டா நான் Philosophy தான் பெருசு. காரணம் என்பதை என்ற தனிப்பட்ட முறையில கேட்டா நான் அழகா சொல்லுவேன். Philosophy எதனோட அடிப்படையில நான் சிறந்ததுன்னு சொல்றேன் சொல்லுங்க. It depend on the philosophy. Philosophy எதை வச்சு சிறந்ததுன்னா அதனுடைய பிலாசபியுடைய அடிப்படையில.
So the philosophy, science, philosophy அப்படி இருக்கும்போது நான் philosophy தேர்ந்தெடுத்தேனா, ஏன் philosophy தேர்ந்தெடுத்தேனா, நான் சொல்லக்கூடிய தத்துவத்துடைய அடிப்படையில. Philosophy வந்து எதனுடைய அடிப்படையில பிலாசபின்னு சொல்றோம்? It's subjective experience. இது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் பிலாசபின்னு சொல்றேன். அப்ப எந்த பிலாசபியுடைய அடிப்படையில நான் வந்து பிலாசபின்னு சொல்றேன், அதுதான் இந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப சயின்ஸா பிலாசபின்னு கேட்கும் பொழுது ஒரு விதத்துல சயின்ஸ் சொல்றேன். ஏன்னா சில பிலாசபியை நம்ம ஏத்துக்க முடியாது. சில பிலாசபியை பார்க்கும் பொழுது மூட நம்பிக்கை உள்ளது, தவறான விஷயத்தை நோக்கி எடுத்து சொல்லுவோம். ஆனா அறிவியல் என்பது 100க்கு 100 அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணணும். நான் எதனுடைய அடிப்படையில இது சொல்றேன்னா பிலாசபியுடைய அடிப்படையில. அதாவது இந்த இடத்துல பார்க்கும்போது ஒய், ஏன்னா because it depend on the creator of the philosophies. அந்த தத்துவத்தை உருவாக்கினவருடைய அடிப்படையில. இப்ப திருவள்ளுவர் ஒரு பிலாசபி எழுதுனானா அந்த பிலாசபி எழுதினவர் யாரு? திருவள்ளுவர். இன்னைக்கு சாக்ரடீஸ் ஒரு பிலாசபி சொன்னார்னா சாக்ரட்டியுடைய பிலாசபியுடைய படைப்பாளி யாரு? சாக்ரடீஸ். அரிஸ்டாட்டில் ஒரு பிலாசபி சொன்னார்னா அரிஸ்டாட்டிலுடைய பிலாசபியுடைய படைப்பு யாரு? அரிஸ்டாட்டில். அதே மாதிரி கான்ஃபியூசியஸ், லாசும் சூ போன்ற சீன தத்துவ மேதைகளுடைய பிலாசபி தத்துவங்கள் சொல்லணும்னா அவருடைய அடிப்படையில அந்த தத்துவங்கள் சொல்லலாம். So first point, it depend on the creator of the philosophy. பிலாசபியை யாரு சொல்லுறாங்க அதை வச்சு நம்ம என்ன செய்யறோம், சயின்ஸா இல்ல பிலாசபியான்னு சொல்லுவோம். ரெண்டாவது கண்டென்ட் ஆஃப் the philosophy. நம்ம படிக்கக்கூடிய அந்த தத்துவம் எப்படிப்பட்ட தத்துவங்களா இருக்கு. இன்னைக்கு திருவள்ளுவருடைய தத்துவம் இன்னைக்கு வரையும் நம்ம ஏற்றுக்கொண்டு படிச்சுட்டு வரோம்னா அதுல இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட். இன்னைக்கு சாக்ரடீஸ் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய தத்துவ ஞானிகள் சொன்னாங்க, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வரையும் வரலையே, பல விஷயங்கள் அழிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு திருக்குறள், திருவள்ளுவர் எழுதுற திருக்குறள் நமக்கு முன்னால் அவருடைய தத்துவம் பிலாசபி இருக்கணும்னா அதுல உள்ள கருத்து பொறுத்து, அதனுடைய கருத்து பொறுத்து, அதனுடைய கண்டென்ட் பொறுத்து. அதே மாதிரி மூணாவது கன்சிஸ்டன்சி ஆஃப் the philosophy. எல்லா காலத்துக்கும் அந்த தத்துவம் பொருந்தாக வேண்டும். எல்லா காலத்துக்கும் அந்த தத்துவம் பொருந்தாக வேண்டும். எல்லா காலத்துக்கும் பொருந்தாத தத்துவம் ஒரு பிலாசபி இல்லை. அது அழிக்க வேண்டிய பிலாசபி, அது ஃபாலோ பண்ண வேண்டிய பிலாசபி அல்ல, அது நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு பிலாசபி அல்ல. கடைசியில கன்க்ளூஷன் ஆஃப் the philosophy. ஒரு பிலாசபி நாம பின்பற்றினால் நம்மளுடைய இறுதி முடிவு எப்படி இருக்கும், அதனுடைய அடிப்படையில அந்த பிலாசபியை பத்தி நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு பிலாசபி படிக்கிறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தியாலஜி படிக்கிறவங்க பிலாசபி பத்தி ஆழமா படிப்பாங்க. அதுக்கு தான் சொல்றேன், பிலாசபியோடைய படிப்பு இனி நவீன காலங்கள்ல மிக முக்கியமான படிப்பு. இன்னைக்கு இஸ்லாமிய உளவியல் பாடம் படிச்சாங்கன்னா நீங்க புரிஞ்சீங்க, நீங்க பிலாசபிய படிச்சுட்டாங்க, பிலாசபிய படிக்கிறாங்க.
அதாவது கன்சிஸ்டன்சி, நிலைத்தன்மை, எல்லா காலத்துக்கும் ஒரு பிலாசபி பொருந்தக்கூடியதாக இருக்கும், இருக்க வேண்டும் எல்லா காலத்துக்கும், எல்லா காலத்துக்கும். உதாரணத்துக்காக இன்னைக்கு சித்த மருத்துவம் இருக்கு பாருங்களே, அது ஒரு பிலாசபி. ஆயுர்வேத மருத்துவம் என்பது ஒரு பிலாசபி. சில மருத்துவம் என்பது ஒரு பிலாசபி. இன்னைக்கு அக்குபஞ்சர் என்பது ஒரு பிலாசபி, அக்குபிரஷர் என்பது ஒரு பிலாசபி. இப்ப அது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கணும். அப்படி பொருந்தாத எத்தனை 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 மருத்துவங்கள் எல்லாம் அளிக்கப்பட்டது, எத்தனை எத்தனை பிலாசபி எல்லாம் அளிக்கப்பட்டது. அப்போ ஒரு பிலாசபி என்பது எப்போதும் இருந்திருக்க வேண்டும். அடுத்தது கன்க்ளூஷன் ஆஃப் the philosophy. அப்போ அந்த இறுதி முடிவு எப்படி இருக்கணும், அதுதான் அந்த இடத்துல பார்க்க முடியும். சோ இப்போ சொல்லுங்க, சயின்ஸா இல்ல பிலாசபியா? சயின்ஸும் ஒரு விதத்துல ஒரு பிலாசபி தான். அது எல்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்க. அதுல உள்ள கண்டென்ட் இருக்கு, அதோட நிலைத்தன்மை இருக்கு. ஆனா நிலைத்தன்மை மாறிட்டோ இருக்கு, அது முடிவு மாறிட்டோ இருக்கு. அப்ப சயின்ஸும் சொன்னா சில பிலாசபி கம்பேர் பண்ணும்போது சயின்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனா இஸ்லாமிக் மோனோதிசம் தௌஹீத் என்று சொல்லும் பொழுது 100க்கு 100 பிலாசபியை தான் நம்ம டிக் பண்ணணும். இஸ்லாமிக் மோனோதிசம் தௌஹீது நான் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்கும் ஏற்றதாக இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். இது நம்பலன்னா இஸ்லாமிக் சைக்காலஜி உங்களுக்கு புரியாது. இப்ப நான் வந்து ஒரு கலையை தான் சொல்லிக் கொடுக்க போறேன், ஒரு தத்துவத்தை தான் சொல்லிக் கொடுக்க போறேன். நல்லா புரிஞ்சுங்க. நான் வந்து அரபி இஸ்லாமிய மார்க்கத்தை இஸ்லாத்தை என்னுடைய பள்ளி படிப்புல ஓரியண்டல் ஸ்கூல்ல என்னுடைய 12 வயசுல இருந்து படிச்சவங்க நான். ஓரியண்டல் ஸ்கூல்ல ஆங்கில பாடமோ அரபி பாடமோ ஒன்னா சேர்ந்து படிச்சுட்டு வந்த ஆளு. அதன் பிறகு அன்னையிலேன்னு என்னுடைய 13 வயசுலேன்னு கிட்டத்தட்ட இன்னைக்கு வரையும் இதனுடைய ஆய்வு செஞ்சுட்டு இருக்கேன். அப்ப நான் வந்து ஒரு தத்துவவியலை தான் ஒரு கலையை தான் சொல்லி கொடுக்குறேன் தவிர நான் மார்க்கத்தை எடுத்து கொடுக்கல. அது என்னுடைய டியூட்டி இல்லை. அதுக்குன்னு சொல்ல மார்க்க அறிஞர்கள் இருக்கிறாங்க. நான் எந்த விதமான மார்க்கத்துடைய சட்டங்களையோ எந்த குறை, ஈவன் ஃபிக்கு கூட ஒரு பிலாசபி தான். ஃபிக்கு என்பது ஒரு பிலாசபி. அந்த ஃபிக்கு உருவாக்குனவர் யாரு, அந்த ஃபிக்குல என்ன கண்டென்ட் இருக்கு, அந்த ஃபிக்கு எல்லா காலத்துக்கும் பொருந்தும், ஃபிக்குடைய முடிவு நல்லதா இருக்கணும். இப்ப புரிஞ்சா உங்களுக்கு? அதனாலதான் சில பிலாசபி சிலர் ஏற்றுக்கொள்வாங்க, சில ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இனிமே சாஃபி இமாமுடைய பிலாசபிய ஹனபி இமாம் ஏத்துக்க மாட்டாங்க மக்கள், ஹனபி இமாமுடைய பிலாசபிய ஹம்பலி மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது எல்லாம் வரக்கூடிய பாடத்துல படிக்கும். So I am not telling about the ethics. நான் வந்து ஒரு சட்டங்களை பத்தியும் இதை பத்தி நான் சொல்லல. பொதுவாக ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டத்துல, இஸ்லாமிக் மோனோதீசம் தௌஹீதுடைய கண்ணோட்டத்துல நான் இதை சொல்லுறேன். சோ இதுதான் Philosophy. சோ இஸ்லாமிய Philosophy, இஸ்லாமிக் சைக்காலஜி என்பது இஸ்லாமிய பிலாசபியும் அது உள்ளது. அதை பத்தி தான் ஆழமா இதெல்லாம். இது ஒரு different subject, it is a different subject.